Okay sir.
Intelligent திறமையெல்லாம் இருக்கும். ஆனா சந்திரனுடைய நட்சத்திரம் படிப்பை தடை பண்ணிடும், புத்திசாலித்தனத்தை பெருசப்படுத்திடும். ஏன் புதன் கல்விக்கு மட்டும் தான் அதிபதியா?
Okay sir.
புத்திசாலித்தனம் இன்டெலிஜென்ட் இல்லையா? திறமை இல்லையா? வேற விதத்துல திறமையாக்கி விட்டுரும். சரியா?
Okay sir.
தொழில் திறமையை கூட, தொழில கூட ஒரு திறமையான ஆளை ஆக்கி விட்டுறலாம் இல்லையா?
Okay sir.
புதன் பேச்சுல திறமையான ஆளா மாத்தி விட்டுறலாம். மேடை பேச்சாளருக்கு புதன் முக்கியம் இல்லையா? கதை கற்பனை எழுதுறதுல திறமையான ஆளாக்கலாம் இல்லையா? கவிதை எழுதுறதுல ஒரு ஆளாக்கலாம். கவிதை எழுதுறதுக்குலாம் படிச்சுட்டா சார் வரணும். மனசுக்குள்ள தேன்ற கற்பனையை தானே கவிதையா மாத்தி கொடுக்குறோம். பாடல்கள் எழுதுறதுல திறமையான ஆளா மாத்தலாம். சூரியன் இப்படி புதன், இது பரிவர்த்தனை. பரிவர்த்தனை ஏமாற்றத்தை கொடுக்கும், படிக்க விடாது. ஆனா பரிவர்த்தனை ஆட்சி பலமும் பெறுறதுனால இவன் ஆசைப்பட்ட படிப்பு படிக்க மாட்டான். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட படிப்பு எக்ஸாம் எழுதுறதுல ஃபெயிலியர் ஆகும். ஏன்னா பரிவர்த்தனை ஏமாற்றம் வருது அப்படிங்கிற பட்சத்துல. ஆனா இங்க புதன் சூரியனுடைய நட்சத்திரத்துல இருக்கணும். இருந்தா பல போராட்டங்களுக்கு அப்புறம் ஜெயிச்சிடுவான். சரியா? பல போராட்டங்களுக்கு அப்புறம் இங்க கண்டிப்பா ஜெயிப்பான். இங்க சூரியன், இங்க ஆட்சி பலம், இங்க புதன் உச்ச பலம், இங்கேயும் மறுபடியும் சூரியன் நட்சத்திரத்துல இருந்தா ஜெயிச்சிருப்பான். கரெக்டா? இப்படிக்கு சூரியனை வந்து மகம் 1ல கூட போடுவோம். மகம் 1, இவர் சூரியனை உத்திரம் 4ல கூட போடுவோம். கிட்டத்தட்ட எத்தனை டிகிரி வித்தியாசம் வரும்? 35 டிகிரி வித்தியாசம் வரும். வருமா? 30-35 டிகிரி வித்தியாசம் வந்துடும். 40 டிகிரி வரைக்கும் வந்துடும். உத்திர நட்சத்திரத்துல இருந்தா கூட அவன் படிச்சிருவான். ஏன்னா இவரும் ஆட்சி பலம், இவர் உச்ச பலம். அப்ப மறைவே கிடையாது. 2 12 கனெக்ஷன் சொன்னோமா? இங்க இருந்து 2, இங்க இருந்து 12ன்னு சொல்றோமா? அப்படி இருந்தாலும் கூட இந்த 40 டிகிரி வித்தியாசத்துல இருந்தாலும் கூட ரெண்டு பேரும் ஸ்தான பலத்துல இருக்கிறாங்க, மறைவு கிடையாது. புதன் வந்து உத்திர நட்சத்திரத்திலேயே இருக்கிறாரு, படிச்சிருவாரு. அரசு வழியில கூட அவருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வேலை கிடைக்கிறது. எனி ஒன் டவுட்? இப்போ வரைக்கும் எனி ஒன் டவுட் இருந்தால் கேளுங்க, அடுத்து மேற்கொண்டு போறேன்.
சார் அப்படியே வந்து அந்த புதனையும் சூரியனும் மாத்தி பரிவர்த்தனையில போட்டா?
அதே முதல்ல சொன்னேனே, இதுக்கு முன்னாடி அதான் சொன்னேன்.
இல்ல சார். Okay sir.
இதுக்கு முன்னாடி அதானே சொன்னேன், புதனை மேல போட்டோன்னே சூரியனுடைய நட்சத்திரத்துல இருந்தா படிச்சிருவான் சொன்னேனே.
இல்ல அதான் இப்ப அந்த கேது நட்சத்திரம் வாங்கியிருந்தோம். இல்ல.
கேதுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருந்தா சூரியனோட தொடர்பு வராதுல்ல, பரிவர்த்தனை ஏமாற்றம் தானே. ஆனா சூரியனுடைய வீட்டுல புதன் இருந்தனால படிச்சிருவான், ஆவரேஜா படிப்பான்.
அதான் கேட்கிறோம். Okay sir.
ஆவரேஜா புதன் சூரியனுடைய வீட்டுல இருந்தனால ஆவரேஜா படிப்பான், 40% 50% படிப்பான். இப்படி இருந்தா பிரமாதமா படிப்பான். அந்த புதன் சூரியனுடைய நட்சத்திரத்திலே இருந்தா 70% விழுக்காட்டுல ஜெயிச்சிடுவான். அந்த விழுக்காடு தான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன், புரிஞ்சதா? கேதுடைய நட்சத்திரமா இருந்தா 40% ஆவரேஜா பாஸ் ஆவான்.
ஓகே.
புதன் சூரியனுடைய நட்சத்திரத்துல இருந்தா 70-75 விழுக்காடுல பாஸ் ஆவான். சூரியன் இங்க இருக்க பட்சத்துல பரிவர்த்தனை யோகத்துல இருந்தாலும் கூட நான் சொன்ன பாயிண்ட் நீங்க புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன்.
இல்ல சார், இப்போ இது அந்த புதன் வந்து இதே வந்து அங்க ஹஸ்தத்துல இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்க.
அசத்துல இருந்ததை படிக்க மாட்டேன்னு சொல்றேனே, சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருந்ததை கெட்டு போறான்னு சொல்றேன்ல,
அப்ப அந்த புதன் வந்து ஆட்சியாகி மூல திரிகோணத்து பலத்துல இருக்கிறதுக்கு ஒரு வேல்யூமே இல்லையாங்க?
ஒரு பிரயோஜனம் கிடையாது. சூரியன் இங்க இருக்கிறார், கேதுவுடைய நட்சத்திரத்துல இருக்கிறார், இங்க புதன் உச்சப்படத்துல இருக்கிறார், சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருந்தா கெட்டு போச்சு. ஆளுகளை எப்படி ஏமாத்தி பொழைக்கணுங்கிற வித்தியாசம் புத்திசாலித்தனம் இருக்கும். ஆனா படிப்புல புத்திசாலித்தனம் வராது. புரிஞ்சுதா? அந்த காலத்துல படிச்சவர் இல்லையில எப்படி வந்துச்சு உள்ள இருந்து? அவ்வளவுதான் சார். நான் வந்து டிகிரி வாங்குவானா வாங்க மாட்டானான்னு பிரிச்சு காமிச்சுக்கிட்டு இருக்கேன் படிச்ச படிப்புக்கு. ஏன்னா இந்த காலத்துல என் பிள்ளை டாக்டர் படிக்குமா கேள்வி அங்கதானே வந்திருக்கிறாங்க. டாக்டர் படிக்கும் படிக்காதுன்றதை நீங்க இதை வச்சு எடுங்க.
சார் இப்போ அந்த புதன் வந்து சந்திரன் சாரத்துல நின்னா கெடுத்துரும். இப்ப அந்த சந்திரனுக்கு லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்காரு, தசைக்கு என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்காருன்னு பார்க்கணுமா வேண்டாமா?
சந்திரன் பலமா ஆக ஆக இப்ப வந்து புதனுடைய காரத்துவம் வெளிப்படும். சந்திரன் எந்த வீட்டுல இருக்கிறார்? இப்படி இருக்கிறாரு. சந்திரன் உச்ச பலம் பெற்று சுக்கிரனுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. இங்க சொல்லுங்க, பாடலாசிரியர், கவிதை ஆசிரியர். ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டுல சந்திரன் உட்கார்ந்துருக்கிறார், சுயசாரம் வாங்கியிருக்கிறார். அப்படியே இங்க திரிகோணத்துல வந்தார். சொல்லுங்க, சின்ன சின்ன வித்தியாசங்கள் நிறைய போகும் சார். சரியா? இங்க வைங்க, இங்க வைங்க, இங்க வைங்க.
சார் இப்ப அந்த
இதே சந்திரனை தொழில்காரனுடைய வீட்டுல உட்கார்ந்து சந்திரன் இவருக்கு திருவோணத்துல வந்தார். சுயசாரத்துல. எப்படி சுயசாரத்துல? தொழில்ல மெக்கானிக்கல் லைன்ல திறமையானால படிக்கல, படிக்காத மெக்கானிக். புரிஞ்சுதா சார்? எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது அவர் இன்ஜினியர் மாதிரி ஆளுகளை வேலை வாங்க தான் தெரியும், ஒரு கால்குலேஷன் மட்டும் தான் போட முடியும். ஆனா இது இப்படி செஞ்சா அது அப்படித்தான் வந்து நிக்குங்கிறது உங்களுக்கு அனுபவத்துல முன்கூட்டியே தெரிஞ்சும். கேள்வி கேட்ட ஒரு சுந்தர், நீங்க தான் பேசணும், நீங்க அமைதியா இருக்கிறீங்க.
ஓகே சார். இல்ல சார், எனக்கு கன்ஃபியூஷன் என்ன வருதுன்னா, நம்ம வந்து ஒரு மெத்தட் வந்து நம்ம ஆதிபத்தியம் தசாநாதனா இருக்கும் இடத்துல லக்னமா போட்டு ஆதிபத்தியம் வச்சு பாக்குறோம்.
ஆமா,
இந்த மாதிரி பேசும்போது வெறும் நம்ம வந்து வீடு லக்னம் அதை ஒட்டி மட்டும்தான் பேசுறோம். இப்ப அந்த இது இந்த மெத்தட்ல பார்க்கும்போது ஆதிபத்தியத்தை இணைக்கணுமா வேண்டாமாங்கிற கன்ஃபியூஷன் வருது எனக்கு.
ஆதிபத்தியம் அதுக்கு தகுந்தாப்புல வந்து நிக்கும் சார்.
ஓகே
இப்ப இந்த திசை நடந்தா குரு அதுக்கு தகுந்தாப்புல வந்து நிப்பார். எங்கிட்ட ஒரு பக்கத்துல இருந்து அவர் பார்த்திருப்பார், புதனை பார்த்திருப்பார், சூரியன் புதனை பார்த்திருப்பார்.
Okay sir.
கண்டிப்பா பார்த்திருப்பார், சம்மந்தப்பட்டிருப்பார். நீங்க ஆதிபத்தியத்தை இணைக்கணுமா இணைக்கணுமா கவலைப்படாதீங்க. ஆதிபத்தியம் இணைச்சே இருக்கும்னு தான் சொல்றேன். அதுதான் கர்மா.
Okay sir.
ஒரு மனிதனுடைய கர்மா டிசைட் பண்ணணும்னா அது கண்டிப்பா இணைஞ்சே நிற்கும். எப்படியாவது ஒரு வகையில இணைஞ்சுதான் நிற்கும். ஒருத்தருக்கு மரணம் வரணும்னா சூரியன், செவ்வாய், சனி இந்த ராகு கேதுக்கள் எப்படி சம்பந்த எப்படி ஏதாவது ஒரு வகையில வர்ற மாதிரி படிக்கணும்னு இருந்தா ஏதோ ஒரு வகையில வந்து அந்த இது கிரகங்கள் வந்து நிற்கும் சார், தொடர்புல வரும்.
Okay sir.
மருத்துவத்துக்கு அத்தனை கிரகங்களும் சம்மந்தப்படும். மேடம் கேளுங்க.
ஏன் சார் இப்போ வந்து குரு வந்து சூரியனையோ புதனையோ பார்த்தா கூட போதும் இல்லையா படிப்புக்கு?
இதை லக்கணமா வச்சு இப்ப புதன் திசை நடக்குதுன்னா 4 அதிபதி குரு தொடர்பு வந்தா போதும்.
ம்.
இந்த குரு தான் சூரியனை பாக்குறாருல.
அதான் கேட்டேன். அதான் சில சமயம் அப்படி கூட வரும் இல்லையா? குரு சூரியன் தனியா புதன் தனியா இருக்கும். ஆனா குரு பார்க்கும்.
ஆனா இங்க புதன் சூரிய நட்சத்திரம் வாங்கியிருக்கணும். இங்க சூரிய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கணும். உத்திர நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு. 4 அதிபதி குருவும் அந்த சூரியனை பார்த்துட்டாரு. முடிஞ்சா?
ம்.
இங்க சந்திர நட்சத்திரம்னா படிப்பு கெட்டு போகும் தானே சொல்றோம்.
ஆமா, அது கரெக்ட்.
அப்ப இங்க சூரியன் குரு வந்து சூரியனுக்கு தொடர்புல வந்து என்ன பிரயோஜனம்? ஏன்னா புதன் சூரியன் நட்சத்திரம் இல்லையில.
ம்.
அப்ப படிப்பு இப்ப குரு பார்த்து என்ன செய்ய
ம்.
இப்ப இந்த சந்திரன் சூரியனோட இருந்தா எப்படி சார் இருக்கும்?
இல்லையா?
இதே சந்திரன்
சந்திரன் சூரியனோட இருந்தா படிச்சிருவாரு, அப்பயே படிப்பாரு.
சார், நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா சார்?
வாங்க, இவருக்கு சாரம் கொடுத்தவரை சூரியன் கூட தான் இருக்கிறார், படிச்சிருவாரு.
அதே சந்திரன் உத்தர நட்சத்திரத்திலே இருந்ததுன்னா இன்னும் நல்லா படிப்பு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
இன்னும் நல்லா படிப்பாரு, இன்னும் நல்லா படிப்பாரு. சந்திரனுடைய நட்சத்திரத்தை வாங்க கெட்டு போகும்னு நம்ம தான் சொன்னோம். ஆனா அந்த சந்திரனை சூரியன் கூட போய் உட்காந்துட்டாரு. இவன் காப்பி அடிச்சாவது பாஸ் ஆயிடுவான் சார். ஏன்னா அந்த இடத்துல சூரியன் சந்திரன்னா அமாவாசை திருடேன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல கள்ள காப்பி அடிச்சாவது பாஸ் ஆயிடுவான். ஓகேவா?
Okay sir, okay.
மாதிரி மேடம் வாங்க, என்ன கேள்வி கேளுங்க.
அதான் சார் என் கேள்வி கரெக்டா சார் கேட்டாரு. இப்போ சூரியனுக்கு புதனுக்கு மத்தியில சந்திரன் வந்திருக்கார் சார் நட்சத்திரம் பிரகாரம், ஓகேவா? அந்த மாதிரி இருந்த
என்ன இருந்தாலும் அமாவாசை சந்திரன் தானே, சூரியன் தானே எடுத்துக்கு இந்த பலனை இல்லையா?
அது ஏன்னா சுக்கிரனும் அவங்க கூடவே இருப்பாங்க இல்லையா? ஒருவேளை சுக்கிரன் வந்தார் அந்த இன்பிட்வீன்ல, சூரியனுக்கு புதனுக்கு மத்தியில சுக்கிரன் இருக்காருன்னு.
ம். சுக்கிர இங்கேயே இருந்தாலும் சூரியன் தான் ஜெயிப்பார். கரெக்டா?
ஓகே.
சுக்கிரன் இங்க இருந்தா பலம் கம்மி தானே, நீசம் தானே, அப்புறம் தானே நீசம் பண்றோம்.
நீச்சம்.
ஓகே தானே? சரி, இந்த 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 கடத்தை விட்டு தாண்ட விட மாட்டேங்க போல இருக்க, வேற கடத்துக்கு போக விட மாட்டேங்க போல இருக்க.
ஓகே. நான் என்ன கேக்குறேன்னா, சூரியனுக்கு புதனுக்கு மத்தியில இன்னொரு கிரகம் வந்தா அந்த அந்த ரெண்டு பேருக்கு இருக்கிற கம்யூனிகேஷன் டிஸ்டர்ப் ஆகும், அதனால படிப்பு டிஸ்டர்ப் ஆகுமான்னு கேக்குறேன்.
இல்ல சார்.
சூரியனோட சேர்வை சூரியன் எடுத்துறாருல. நான் என்ன சொன்னேன், புதன் சூரியனுடைய நட்சத்திரம் வாங்கி தான் படிச்சிருவாருன்னு தான் சொல்றேன். அல்லது
சார்
நான் சாரம் பத்தியே
சந்திரன் நட்சத்திரம் வாங்கி
சார் அது கேட்கல Sir ma'am.
கேட்கல சார். கிரகம், ஒரு கிரகம் வரும்போது கிரகம் அரேஞ்ச்மெண்ட்ஸ்ல இப்ப நீங்க அங்க சந்திரன் போட்டீங்க இல்லையா, அந்த மாதிரி அங்க சுக்கிரனோ இல்ல சனியோ அந்த மாதிரி ஏதாவது வந்ததுன்னா சூரியனுக்கு புதனுக்கு மத்தியில இந்த கிரகம் நின்னு.
wait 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 wait.
சூரியன் சுயசாரம் மேடம், சரியா?
ம் ம்.
சந்திரன் சுயசாரம் மேடம். புதனை தூக்கி செவ்வாய் சாரம் போடுவோம் மேடம்.
செவ்வாய். ம்
சித்திரையில இப்போ உங்களுக்கு குழப்பம் தீர்ந்துடும் நினைக்கிறேன். கரெக்டா?
ம் ம். இதுதான் என்னோட கேள்வி. ம்.
இது படிப்பு தடப்படும். இது படிப்பு தடப்படும்.
அதுதானே.
இந்த இடத்துல படிப்பு தடப்படும். இங்க புதன் உச்சம் தான், சூரியன் சுயசாரம் தான், ஒன்னா தான் இருக்கிறாங்க. ரெண்டுக்கும் நடுவில் சந்திரன் வந்துட்டார், கோடு வந்துட்டார். இந்த சந்திரன் இங்க போகும்போது ஒழுக்கமா மாறிடுவாரு. இந்த சந்திரன் இங்க வந்து கெட்டு போறாரு.
சூரியன் வீடு அங்க, சூரியன் வீடு இங்க புதன் வீடு.
சந்திரன் இங்க போனார்னா ஒழுக்கமான கிரகத்துல வீட்டுல போயிடுவாரு. இங்க சூரியனும் ஆல்ரெடி ஒழுக்கமான கிரகமா இருக்கிறார். இங்க வந்துட்டா சூரியனே கெட்டு போறாரு. ஒழுக்க கேடு, லஞ்சம் வாங்குறது, புரிஞ்சுதா? சூரியன்னா அரசு, இங்க புதன்னா சந்திரனோட சேரும்போது லஞ்சம் வாங்குறது, புரிஞ்சுதா? ஒழுக்க கேடு. அப்ப சூரியன் உச்ச சுயசாரம் வாங்கி புதனுடைய வீட்டுல வந்தாலும் ஒழுக்க கேடு வந்துடும். சந்திரன் மனசு எப்படியாவது திருட்டுத்தனம் பண்ணி தான் ஜெயிக்கணுங்கிற மாதிரி வரும், படிப்பை கெடுத்து போடும். உங்களோட சந்தேகம் தீர்ந்துச்சா?
Okay sir, okay.